ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
எஸ் வி சி ஆதித்யார மூவிஸ் தயாரிப்பில் ஷங்கர் இயக்கத்தில் ராம் சரண் நடிக்கும் கேம் சேஞ்சர் ஜனவரி பத்து முதல்.
பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழக அரசு இரண்டு கோடியே இருபது லட்சம் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு அறிவித்தது. ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு அடங்கிய தொகுப்பு வழங்கப்படுகிறது. வழக்கமாக குறைந்தது ஆயிரம் ரூபாய் ரொக்கமாவது பொங்கல் பரிசுடன் வழங்கப்படும் நிலையில் இந்த முறை ரொக்கம் இல்லாதது மக்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியது. பொங்கல் பரிசு தொகுப்பு அறிவித்ததிலிருந்து எதிர்க்கட்சிகள் விமர்சனங்கள் எழுப்பியதுடன் ரொக்க பணம் வழங்கவும் வலியுறுத்தின. இதனால் எப்படியும் ரொக்கம் வழங்கும் அறிவிப்பு வெளியாகும் என்று எதிர்பார்த்திருந்த மக்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. பொங்கல் பரிசுடன் ஆயிரம் ரூபாய் வழங்காததற்கு நிதி நெருக்கடியே காரணம் என நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு சட்டசபையில் தெரிவித்தார். இதற்கிடையே பொங்கல் பரிசு விநியோகத்தை முதல்வர் ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். பெரம்பலூர் சமத்துவபுரம் ரேஷன் கடையில் பரிசு தொகுப்பு வழங்கும் பணியை கலெக்டர் கிரேஸ் பச்சாப் தொடங்கினார். ரொக்க பணம் இல்லாத பொங்கல் பரிசை வாங்க மக்கள் அதிக ஆர்வம் காட்டாததால் ரேஷன் கடை வழக்கத்துக்கு மாறாக வெறிச்சோடியது.
வருஷம் பொங்கலுக்கு காசு கொடுத்துட்டு இப்போ முந்திரி திராட்சை நாங்கள் கையில் வந்து காசு கொடுத்து வாங்க வேண்டியதில் இருக்குல்ல. என்ன அரசு நடத்துறீங்க? மக்களுக்கு செய்கிறதுக்கு என்ன வேண்டியது கிடக்கு உங்களுக்கு? மக்களுக்கு சரியானபடி நீங்கள் செய்யணும். ஏன் பொங்கலுக்கு மக்களுக்கு கொடுக்க வேண்டிய ஆயிரம் ரூபா காசு நிறுத்திட்டீங்க? எப்போ கொடுப்பீங்க? இதெல்லாம் மக்கள் குமரிக்கிட்டு கே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் பொதுப்படையாக தான் நான் சொல்கிறேன். அரசும் நல்லா நடக்கணும், மக்களும் நல்லா இருக்கணும். அது மாதிரி செய்யுங்க.